வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கள் என்றால் வவுனியா மாவட்டத்துக்குரிய புதூர் நாதம்பிரான் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா, அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கள் என்றால் ஏனையின் ரோட்டில் நிற்கிறோம். பின்னாலேயே தெரியும் உங்களுக்கு புதூர் நாதம்பிரான் ஆலயத்துக்கு போகிற வளைவு. நிறைய மக்கள் வந்து இப்போவே போய் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட நாலு நாலரை ஆகுது நேரம். நாங்கள் தொடர்ந்து வந்து உள்ளுக்க போய் எப்படி அந்த திருவிழா நடக்குது அது சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கள் என்றால் இதுதான் வந்து ஏனையின் பாதை. இப்படியே நேராக போனால் வவுனியா, இஞ்சால போனால் இப்படியே யாழ்ப்பாணம். இதில் முன்னுக்கு வந்து சிறிய ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. இதில் இருந்து ஆறரை கிலோமீட்டர் தான் வந்து புதூர் நாதம்பிரான் ஆலயம். மு முதல் வந்து பார்த்தீங்கள் என்றால் போன வருஷம் வந்து ரோட்டுகள் எல்லாம் இந்த பாதையெல்லாம் கொஞ்சம் மண் பாதையாக கிடங்கு பள்ளமாக இருந்தது. இப்போ வந்து காபட் போட்டிருக்கிறோம். ஆனால் எவ்வளோ தூரம் போட்டிருக்கிறோம் மட்டும் தெரியல. அப்படியே உள்ளுக்க தொடர்ந்து போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த இடத்துல இருந்து வலிக்கிறோம். நிறைய மக்கள் பாருங்கள் இப்போவே வந்து போய் வந்து கொண்டிருக்கிறோம். அதோட வந்து கொஞ்சம் மழை குணமாக இருக்கிறபடியால் நிறைய பேர் நேரத்தோடையே வந்து வந்து போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இஞ்சாலே அப்படியே பாருங்க, சோலார் அடிச்சிருக்கணும் புள்ள.
பாதுகாப்பு போலீஸ் போகுது.
என்னென்னு பார்த்தீங்கள் என்றால் நாங்கள் எதிர்பார்த்து வந்து நாங்கள் ரோட்டு ஃபுல்லாக போட்டிருப்பினோம். ஆனால் இஞ்சால வந்து பழைய மாதிரியே புழுதி பாதை பாருங்கள், புழுதி பறக்குது ரோட்டில். அதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குண்ணா.
தண்ணி கொஞ்சம் அடிச்சு வந்துருக்கா.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கள் என்றால் கோயிலு கிட்ட கிட்ட வந்துட்டோம். நிறைய பஸ்ஸுகள் வாகனங்கள் எல்லாம் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்கு போவோம். பாருங்க இவ்வளோ வாகனங்கள் உண்டு. பஸ்ஸுகள் வா இதுகளை விட இந்த டொல்பின்கள் கயசுகள் அதுகெல்லாம் எக்கச்சக்கமாக நிற்குது.
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது எத்தப்பா
மோட்டார் சைக்கிள் பார்க்கிங் எங்கன்னு இருக்குது.
மறிக்கல, அதான் நாங்கள் ஜோசிக்க தேவையில்லை.
இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே மக்கள் ஃபுல்லாக இந்த மணிக்கடைகள், மற்றது வந்து ஐஸ்கிரீம், துணிக்கடைகள், இப்படியான கடைகள்லாம் இப்போவே நிரம்பி வழிகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் நாங்கள் பார்க்குறோம். ஆ பாருங்க, நாகப்பாம்பை பாருங்க.
இதில் வந்து பாம்பை வச்சு பாருங்கள் என்ன செய்யணுமெண்டு. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் அதை பார்க்குறதுக்காக இவ்வளோ மக்கள் நின்று பார்க்கணுமெண்டு பாருங்க.
பாம்பு பாம்புண்டா அங்கே வாக்க இஞ்சால ஒரு பாம்புண்டை பேக்கில் இருந்து எடுத்து தோளில் போட்டார், பயந்தே போனான். பாம்பு பார்க்குற இடத்துலாம் கூட ஆக்கள் நிற்கிறோம். உண்மையிலேயே ஏதோ கடவுளே.
நாக
ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கணும், ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கணும். இந்த நேர்த்தி கடன்கள் எல்லாம் செய்து போட்டு அதோட ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக கடையெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஞாபகம் தூரத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ஃபுல்லாக மணிக்கடை தான் போகிற வார பக்கமே. அதோட அங்கால பக்கமும் இருக்குது மணிக்கடை, பின்பக்கமும். போன முறை இருந்தது இந்த முறை இந்த முறையும் இருக்கும் கட்டாயம். இதுக்குள்ளேயும் ஃபுல்லாக கடைகள் தான். கோயிலே இன்னும் வேற எல்லாம் முதலாவதாக மணிக்கடைகள் தான் இருக்குது ஃபுல்லாக. அதோட தண்ணி அடிச்சு விட்டுருக்கணும் ரோட்டுக்கு. கோவிலுன்ற முன்பக்கத்துக்கு வந்துட்டோம் நாங்கள் இப்போ.
இரவாயினா தான் நிலைமை வடிவா இருக்கும்.
இதுக்குள்ளே எல்லாமே ஃபுல்லாக மக்கள் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடைகள் என்றால் எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. இந்த இடத்துல அமர்ந்து காவடி எடுக்கிறது, அப்படியே எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு போகணும். லைட் லைட்டெல்லாம் போட்டு வடிவா எப்படி சோடிச்சிருக்கணும் கொண்டு பாருங்க. இந்த முறை வந்து போன முறையை விட நல்ல வடிவாக சோடிச்சிருக்கணும்.
இப்பவே புள்ளியால துளாச்சிட்டுனா இல்லை சாப்பாடு
எப்படி இருக்குது அந்த இது
எது
முன்னுக்கு சோடிச்சிருக்கிற அந்த இஞ்சால எல்லாம் பாருங்க, இவ்வளோ லைட்டுகள் எல்லாம் போட்டு சோடிச்சிருக்கணும். இப்போ எல்லாம் இடம் பிடிச்சி இருந்துட்டு நம்ம வந்து இஞ்சால பாருங்க, அந்த முகப்பு வந்து சும்மா வச்சிருக்கு. நம்ம இது வந்து கட்டிடம் இல்லை, சும்மா அந்த என்ன சொல்கிறது பந்தல்கள் மணவரைகள் சோடிக்கிற மாதிரி அந்த இதில் பைவரில் செய்தது வச்சிருக்கணும். ஆனால் பார்க்க ஒரு முன்னுக்கு ரெண்டு பார்க்க ஏதோ பெரிய ஒரு கட்டிடம் கட்டின கோயில் மாதிரியே இருக்குது. பின்னுக்கு வந்து அந்த பழைய முறையில் உண்மையிலேயே அந்த முந்தி எப்படி இருந்ததோ அதே மாதிரி அந்த கோவில் இருக்குது பாரம்பரிய முறையில்.
இதில் பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடனை நிறைவேற்ற பக்த பக்தர்கள் வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்றி கொண்டிருக்கணும். தேங்காய் எல்லாம் உடைச்சு.
கிளிநொச்சி மாவட்டம் கரச்சி புளியப்பொக்கணை நாகதம்பிரான் ஆலயத்திலே இருந்து காட்டு வழியாக இந்த இடத்திலே வருகின்ற எழுந்தருளி எம்மை வருடா வருடம் அருள்பாலித்து வருகின்ற நம்பிரானுடைய ஆலயத்திலே நாங்கள் இந்த வருடம் ஒன்று கூடியிருக்கிறோம்.
இனி நாங்கள் இப்படியே ஆலயத்துக்குள்ளே போயிட்டு ஒரு அர்ச்சனை செய்து போட்டு வருவோம்.
ஆழ்மனதிலே இருக்கக்கூடிய அந்த கடவுளை நாங்கள் தரிசிக்கின்ற பொழுது நித்தமும் தரிசிக்க வேண்டும். துன்பத்தை நினைத்து தரிசித்த விடுத்து நாங்கள் நித்தமும் தரிசிக்கின்ற பொழுது, கடவுளை நாங்கள் நினைக்கின்ற பொழுது கடவுள் எங்கள் ஆழ்மனதிலே இருக்கின்றவர் எமக்காக அருள்வான் என்பதில் ஐயமில்லை. அந்த ஐயப்பாடுகள் இல்லாத நாங்கள் பய பக்தி இறைவனுடைய சன்னிதானத்திலோ அல்லது இறைவனுடைய எண்ணப்பாடுகளை தியானிக்கின்ற பொழுது இறைவன் எங்களோடு பயணிப்பார். நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு ஆபத்து வருகின்ற போது இறைவனை தேடுகின்ற இந்த மனம் எப்பொழுதும் இறைவனை தேடுமாக இருந்தால் எங்களுக்கு எந்த அவ்வாறு இருக்கின்ற இந்த ஆலய வழிபாடுகளில் நாங்கள் சைவ மதம் வழி வழிபாடுகளிலே நாங்கள் இந்த இடத்திலே இந்த நாங்கள் இந்த
இந்தியாவில எல்லாம் பாருங்க, பொங்கல் செய்து படைக்கணும்.
அவ்வாறு இருக்கின்ற வழிபாட்டு முறைகள் இந்த புது நாகதம்பிரான் ஆலயத்தில் பல அற்புதங்களை
இந்தியாவில எல்லாம் ஃபுல்லாக வந்து பொங்கல் படைச்சிருக்கணும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றுறது இதில் தான் வந்து இந்த பால் வாக்குறது அப்படியான விஷயங்கள். இதில் வந்து பாருங்க, நேர்த்தி கடனை நிறைவேற்றி கொண்டிருக்கணும்.
ஒரு அரை பரச்சட்டை அரை இரண்டும் கலந்த நிறம், கையிலே நூல் இரண்டை வைத்து விளையாடிக் கொண்டிருக்கிறது. உடனடியாக பெற்றுக்கொண்டு இந்த இடத்திலே வந்து ஒலிபெருக்கி மையத்திலே
நேர்த்தி கடனை செய்து போட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால வழியால் வரைக்குள்ள வந்து மணி அடித்து போட்டு வருகிறோம். அதோட இஞ்சாலையும் விளக்குகள் எல்லாம் வச்சு நேர்த்தி கடனை செய்யணும் பாருங்க.
பிள்ளைகளின் பெற்றோர்கள் பட்டத்தரிப்பை சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பிள்ளைகளை அவர்கள் அது ஒரு உங்களுடைய சொத்து.
இஞ்சால பார்த்தீங்கன்னா என்றால் திருநூறு வேலை அதுகள் பண்ணிக்கணும். அரிச்சனையால் நேர்த்தி கடன் செய்கிறதுக்காக பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து இதில் காத்து கொண்டிருக்கணும்ண்டு.
இந்த ஒலி ஒலி அமைப்பினை
இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டு நாங்கள் இந்த கற்பூரம் எல்லாம் கொளுத்தி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வெளியே வந்துட்டோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்றால் காவடியெல்லாம் வந்து கொண்டு இருக்கு பாருங்க. காவடி ஆடுற ஆக்களை பாருங்க, சின்ன சின்ன ஆக்கள் எல்லாம் ஆடினோம். இந்தியாவில் ஃபுல்லாக பால் சம்பு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்றால் ஃபுல்லாக பொங்கல் நடக்குது. இந்தியாவில் பாருங்க, ஒரு அம்மா ஒரு ஆள் ஆடுறா.
இங்கே பாருங்க, சின்ன தம்பி ஒரு தான் ஆடுறான். வணக்கம் அண்ணா. ஒரு படம் பண்ண எடுக்கணும் உங்களோட. இதில் பார்த்தீங்கன்னா அலஸ்டீன் அண்ணையாக்கள் வந்து வந்தவைகள் ஆக்கள் வந்து கோயிலடிக்கே வந்துட்டினோம் பாருங்க. ஆக்கடை ஃபேன்ஸுகள் எல்லாம் வந்து கதைக்கணுமா. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் பாருங்க லைட்டெல்லாம் போட்டுட்டினோம். லைட் போடணுன்னா நல்ல வடிவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பொழுதுவோட பொழுதுவோட வந்து நிறைய மக்கள் வந்து வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால எல்லாம் பாருங்க.
இந்தியாவில் வந்து காவடி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ அங்கால பார்த்தீங்கன்னா தூக்கு காவடி வருது பாருங்க. தூக்கு காவடிகள் வந்து இப்போ ஒண்டா ஒண்டா வர ஆரம்பிக்குது. இப்போ பொழுது வர்ற டைம்ன்றபடியாக கூடுதலான ஆட்கள் வந்து தூக்கு காவடி எடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நேத்திக்காக வந்து சின்ன பிள்ளைகளை எல்லாம் கொடுத்து காவடியில் ஆட்டிக்கணும் பாருங்க. கோயிலில் நிற்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த காவடி போட்டு போகுது பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஃபுல்லாக வந்து கோழி ஏலம், அதாவது நேத்திக்காக வந்து இங்கே கொண்டு வந்து கோழிகள், ஆடுகள், ஆடெல்லாம் கத்தி கேட்குது கொடுப்பினோம். அங்கே பாருங்க கொடுத்து கொண்டிருக்கணும். அதில் ஏலம் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணி ஆகிடுது நேரம். நாங்களும் வந்து வீட்டை வந்து வலிக்கிட போகிறோம் மணி. ஏனென்றால் கிட்டத்தட்ட போச்சேரவே ரெண்டு மணி தேலம் போகணும்.
நிறைந்திருக்கிறது. அதனால் உங்களுடைய
எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
அதற்காக மாத்திரம் இங்கே அருள்குறையும் அதற்காக மாத்திரமல்ல என்பதனை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
பாருங்க இவ்வளோ பேர் வந்து கொண்டு தான் இருக்கணும். இப்போ இப்போ தூரத்தில் ரெண்டு பார்க்க பாருங்க எப்படி இருக்குது கோயிலுண்டு, நல்ல ஒரு அழகாக இருக்குது.
நீங்கள் அந்த இடத்திலே சென்று அந்த ஏலத்திலே முன்னிறுத்தி நீங்களும் பெற்றுக் கொள்ளுமாறு
இங்கே பாருங்க, அந்த அண்ணா வீடியோ எடுக்கட்டாம்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க, லைட்டுகள் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுதான் வந்து மெயின் பாதை. அங்கால கோழியெல்லாம் உங்க வழிகட்டணும். உண்மையிலேயே பார்த்தீங்கள் என்றால் எக்கச்சக்கமான மக்கள்னு தான் சொல்லணும். நாங்களே இதிலிருந்து வீட்டை வலிக்கிட போகிறோம். இதில் அப்படியே போயிட்டு ஹெல்மெட் ஒரு இடத்துல வச்ச நாங்கள் அதையும் போய் எடுத்துக்கொண்டு நான் இன்னும் ஒரு அண்ணையோட வந்தேன்னா அப்போ அவரும் பார்த்து கொண்டு நிற்கிறார் போகிறதுக்காக. அப்படியே எடுத்துக்கொண்டு நீ ரெண்டு மூணு கச்சான் சரியல் வண்டி கொண்டு அப்படியே வழிகிட போகிறோம். அப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.